Siragadika aasai serial அடுத்த ஒரு எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனோஜோட ஷோரூமுக்கு வந்து கஸ்டமர் ஒரு குழந்தையோட வராங்க. குழந்தை பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இருக்க பொருள் எல்லாமே வந்து வீண் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. இது மனோஜ்க்கு கோபத்தை கொடுத்து மனோஜ் வந்து அந்த குழந்தைய அடிக்கிறாங்க. இதை பார்த்து அந்த குழந்தையோட அம்மா வந்து, ஏன் குழந்தைய ஏன் கண்ணு முன்னாடி அடிக்கிறியா, உனக்கெல்லாம் குழந்தைய பொறக்காது நல்லா சொல்லி சாபம் விட்டுட்டு போகிறாங்க. இதனால மனோஜ் ரொம்பவே ஹர்ட் ஆகுறாங்க. உடனே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொன்னதும், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்காங்க, அவங்க கிட்ட போகலாமான்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. நீ குழந்தைய அடிச்சதுக்கு நீ குழந்தையா மாறினாதான் உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் உடனே மனோஜும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லார் முன்னாடியுமே குழந்தை மாதிரி ஆக்ட் பண்றாங்க. பீடிங்க வாயில வச்சா மட்டும்தான் அமைதியா இருக்க மாதிரி இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறாங்க. வீட்டில் இருக்க யாருக்குமே எதுவுமே புரியறதில்ல. என்ன இது, இவன் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. டே மனோஜ், உனக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு நல்லா சொல்லி கேட்டாலும் மனோஜ் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. கை குழந்தை எப்படி நடந்துக்குமோ அந்த மாதிரியே நடந்துட்டு இருக்காங்க. முத்துவும் ஒரு பக்கம் என்னதாச்சுன்னு சொல்லி ரொம்பவே எல்லாருமே குழப்பத்துல இருக்காங்க. மனோஜ் இதுக்கான ரீப்ளே கொடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.